செய்கிறாய்?
இது மக்கள் ஆவலுடன் கேட்ட என்னோட சிக்கன் உருளைக்கிழங்கு பொரியல். அதுக்கு சிக்கனை கொஞ்சம் குட்டி குட்டியாக இப்படி வெட்டி வச்சுருக்கணும். உருளைக்கிழங்கும் அதே சைஸில் வெட்டி வச்சுருக்கணும். ஸோ அது எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டுட்டு கழுவிட்டு இது பெப்பர். ஆ ஐயோ, பெப்பர் இல்லை, மஞ்சள் பொடி.
ம் மஞ்சள் பொடி, பெப்பரோடு கலர். அடுத்தது பெப்பரை.
இது நான் வீட்டிலையே அரைச்ச கரம் மசாலா. எங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், தீர தீர அரைச்சி வச்சுருப்பேன். ஸோ உங்களுக்கு டேஸ்ட்டு வராட்டி என்னைய சொல்லக்கூடாது, இது நான் அரைச்சி வச்ச பொடி, அம்மாட்ட கேட்டு.
காரப்பொடி,
And then chilli chilli powder.
கொஞ்சம் உப்பு இல்லை, Chilli powder.
நம்ம உரப்பு கொஞ்சம் நல்லாவே சாப்பிடுவோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் என்னைய பற்றி.
உப்பு போடுற இல்லையோ?
போட போகிறேன். Next salt. Next லைட்டாக தண்ணி விட்டு நல்லா பிசையணும் கையால். சும்மா ஸ்பூனை வச்சு பிசைகிறேன்லாம் பிசையக்கூடாது.
சிக்கன் குழம்பு வச்சிட்டியோ?
அங்கே குக்கரில் விசில் வரல என்ன? ஓகே, இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் ஆகட்டும், அப்புறமேல் அடுத்து காமிக்கிறேன். சிக்கன் பொரியல் அரை மணி நேரம் ஊறியாச்சு. இப்போது நல்லெண்ணெய் விட்டு அதில் அதை போட்டாச்சு. எண்ணெய் கொதித்தோடனே இப்போ சிக்கன் அப்படியே அந்த எண்ணெயிலேயே வறுக்கணும். உருளைக்கிழங்கும் அதோடு சேர்ந்து ஈக்குவலாக வந்துடும். ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி வெளியே வரும் இல்லையா, ஸோ அதுலேயே உருளைக்கிழங்கும் சேர்த்து வெந்துடும். தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படியே சுருண்டு சுருண்டு பொரியணும்.
தண்ணியெல்லாம் வற்றி.
பொறுமை வேணும் இது பொரிக்கிறதுக்கு. நல்லா சுருண்டு வருது. இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் சிம்லையே வச்சு பொரிக்கணும்.
இந்த மாதிரி பபிள்ஸ் வரணும் பொரிக்கிறப்ப. அந்த தண்ணியெல்லாம் வெட்டி இந்த புசு புசு புசுன்னு வருது பாருங்களையா, அந்த பபுள்ஸ் வரணும். அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, நல்லா கை ஃபுல்லாக கருவேப்பிலை நல்லா அப்படியே சுருள சுருள பொரிக்கணும். அவ்வளோதான், நம்ம சிக்கன் பொரியல் ரெடி. இனி இந்த மசாலாவை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதில் சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாதான் சட்டி சோறோட பெருமையே இருக்குது.